பாரிஜாத மலர்களுக்கு நீர் ஊற்ற வந்தார். சிரிக்காத சூத்து வாயிலாம் போய் மெட்டல் நட்டு மண்ண நம்மள மலர்களை விடு. மலர்களை
டேய், கிட்ட வந்த கையை வெட்டிடுவேன். எனக்கு ஆடல்கள் பிடிக்கவே பிடிக்காது. டேய்,
ஆடவர்கள்
ஆம்பளைங்களை கொஞ்சம் கூட பார்த்தா பிடிக்காது.
500 நம்பர் ஆம்பளை நம்பர் தான் நான்.
டேய், அதை தாம்பளை வாங்குறடா நாங்க. ஆமாடா.
ஏய் அடிங்க உமா சப்ப
என்னடா? ஏய், வேணாம்.
பாத்தியா? பாருங்க, சீர்வதிலே சிங்கக்குட்டி. நான் ஓட்டார ஓடிக்க போறேன். வாழ்வதிலே புலிக்குட்டி, தீனி துண்டத்துல பொன்னி.
ஏய், நான்
அது யார் என்று தெரிகிறதா?
என்னுடைய அண்ணன்.
தாலியா இருந்த பசங்க நாங்க. எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலியா ஆண்டாமா.
சொல்லுங்க.
ஏய், ஒரு மலரை தேடி ஒரு வண்டு எதற்காக வரும்?
எதற்காக வரும்?
வயிறு புடுங்கிறதுக்கு வரும். வீடு குறைக்கிறோமா?
நான் உன் மச்சான்.
ஒரு மலரை தேடி ஒரு வண்டு எதற்காக வரும்?
அவள் என்ன கேட்டால் அவளுக்கு என்ன தெரியும்? அதுக்கு உண்டான பதில் நான் ஒரு மலரை தேடி வந்து எதற்காக வரும்? மலரில் உள்ள தேனை,
இது வண்டு மாதிரி தெரியல எனக்கு.
மலரில் உள்ள தேனை அருந்துவதற்காக வரும்.
இந்த மலரை தேடி இந்த பொன் வண்டு, இந்த கல் வண்டு,
ஏய், பொன் வண்டில வெள்ள பன்னி.
பொன் வண்டு எதற்காக வந்திருக்கிறது? ஏய், ஊ சொல்றியா பாப்பா? ஏய், ஊ சொல்றியா பாப்பா? மம்மால பொம்பளை முன்னாடி அடிக்காதடா பாடு போடுன்னு நான் சொல்லுகிறேன். நான் பைத்தியக்காரன் நினைக்க மாட்டேன். என்னவா?
சரி, போகட்டும். அந்த பொண்ணை பத்தி என்ன பாட்டு பண்ண?
ஓ,
நல்லா இருக்கிறேன்.
அழகா ஊ சொல்றியா பாப்பா?
பாடுங்க.
ஊ சொல்றியா பாப்பா?
இன்னொரு வாட்டி பாடு.
எவ்வளவு நல்லா
நல்லா பாடுறா பாவி.
ஊ சொல்றியா பாப்பா? ஊ சொல்றியா பாப்பா?
ஊ சொல்றியா பாப்பா, ஊ சொல்றியா பாப்பா பாட்டு. சரி, எப்படியோ உனக்கு விருப்பப்படியா ஊ சொல்லிட்டா என்ன பண்ணுவேன்?
நான் போய் போன் நம்பர் வாங்குறேன்.
ஏய், தானா அதே வேலையா பாக்குற?
போ, கேளு போ.
அழகு, உனது கண்ணும் அழகு. நான் பைத்தியக்காரன் மாரி ஆடி நடக்கிறேன், பேசி நடக்கிறேன். உனது கண்ணு அழகு, உன் கண்ணில் இருக்கும் மூளை அதை விட அழகு, உனது மூக்கு அழகு, உன் மூக்கில் இருக்கும் 30 நாள் சளி அதை விட அழகு, உனது பல்லு அழகு, பல்லில் இருக்கும் 10 நாள் ஊத்தல் நோக்கம் அதை விட அழகு. அதையெல்லாம் விட உன் தேங்காய் மூடிகள் அழகோ அழகு. அடடா, இந்த கேள்விக்கிற ஆண்டவன் அழகா.
டேய், நான் எத்தனை கரண்ட் பாத்திரம் தெரியுமா?
தன்னந்தனி அட்டுக்குள்ளே
ஜோடி ராம கூட்டுக்குள்ளே
தன்னந்தனி
மாமா பக்கத்திலே.
மயிலுதான் மழை பேச காலம்.
நோக்கி தானே கைட்டு போட்டா?
அவனும் போக மாட்டான், போறவனும்
பெருமையா பேசுறேன்.
நீ பேசுவது அந்த பெண் அப்படியே என்னிடம் மயங்க வேண்டும், மயங்க வேண்டும்.
தான் காட்டு வாங்க, ஒன்னும் பண்ண மாட்டேன்.
அந்த
என்னிடம் வசமா தான் மாட்டி கிட்டப்பா.
பாரிஜாத மலர்களை விடு, மலர்களை விட
வேண்டும், இந்த ஊர்வசி வேண்டும்.
நீ அவ சொல்ற
நீண்ட நாட்களா
இவள் மீது ஒரு கண்ணாகவே இருக்கிறேன் நான்.
ஒப்பனுக்கு தெரிஞ்சா நோண்டிடுவான் கண்ணு.
என் கண்ணுக்கு தெரியக்கூடாது.
தலைவார் தலைவார் தலை நல்லா வாரு, நல்லா வாடுறா.
தலை வரணுமா? ஏ வாரிட்டு நான்
என்ன போராட்டம் பண்றது, நல்லா வாடுற. என்ன போடு, என்ன போடு.
என்னையா?
என்ன?
ஜாபுரம்
சாப்பிடு.
ஜாபுரம் இல்லை.
ஓ ஐயோ,
ஐயோ, போச்சா குத்துற குத்துற இருக்கு. நல்லா அழகா நில்றா பாடு, அழகா நில்றா. ஐயோ கடவுளே, நான் சேனைக்கு வர வாத்து மேய்க்கிறேன். நல்லா அழகா நில்லு. நல்லா என்ன போடு, என்ன போடு, என்ன போடு. கோகனட் ஆயில் நல்லா அவளை பாடு, அழகா பார்த்து நில்லு.
போட்ட போட்ட
நல்லா அழகா நில்லு.
என்ன எப்படி அடிக்குது அடங்கோ அந்த
அழகா நில்லு. மன்மத ராசா, மன்மத ராசா, அழகா நில்லு, அழகா நில்லு, அழகா நில்லு.
சொல்லவே தேவையில்ல. என்ன சொல்ல மாட்டேன். ஏன் இங்கே பார்த்து நான் ஏன் பார்க்கிறேன்?
அழகா
இங்க பார்த்து சொல்றேன், அங்க பார்த்து பின்னால
இந்த ஊர்வசி மீது நீண்ட நாட்களாக ஆசை. இந்த ஊர்வசி உன்னை கட்டி பிடித்து முத்தம் கொடுக்க வேண்டும்.
கொடுக்க வேண்டும்.
நான் சொல்ற மாதிரி
அதை ருசி பார்க்க வேண்டும்.
காத்திருக்கிறேன்.
இந்த மாதிரி நல்லா அழகா.
ஐயா ஐயா நல்லா அழகா அன்பு ஆறுயிரே.
ஆறு
இம்மா சோறு
சிரிக்கிறாளே சிரிக்கிறாளே.
ஆறுயிரே கற்கண்டு கற்கண்டு
இது கற்கண்டு நற்கண்டு.
வாடியே
ஐயா
செத்துருவாடா பாடி.
என்னடா சொல்ற?
அழகா அழகா
அவனுக்கு
இங்க வாங்க. அந்த ஊர்வசிய உன்னை கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்கணும்னா அவள்
ஒரே ஒரு முத்தம் கொடுக்கணும். அவள் இல்லை என்றால்
இந்த மண்ணில் மறைந்து விட வேண்டாம்.
செத்துடுற பாடு.
ஊர்ல பெரிய மனுஷன் என்ன சண்டை ஏ சண்டை நம்ம கேட்க முடியல.
மயிலே மயிலாட இறங்க போடுமா?
சட்டை விட்டு பையனாம
போடாது.
ஓடாதடா.
கோவிந்த் தம்பி,
நம்ம தள்ளித்தான் மயில போடுவோம்.
மயில போடணுமா? ஏய் வாடி,
கோவிந்த் தம்பி விட்டு பையன்
நீ எனக்கு ஆசைப்பட்டு கொடுக்கிறேனே.
சீக்கிரம் கட்டி எடுத்து ஒரே ஒரு முத்தம்
வர முடியாது.
அது அவன் ஜெயா ரெண்டு பேர் தான் தம்பி.
இந்த இடத்தை விட்டு ஓடி விடலாம். இரண்டு பேருமே
அவங்க பையன் தான் சண்டை.
ஆக மாட்டாவா?
நம்ம ஊர் பசங்க
யாண்டா என் தாலி அறக்குற?
அது போ ஆச்சாம தீபாவளிக்கு
அவன் லவ் பண்ண போறேன். இங்கிலீஷ் தெரியுமா?
ஜெயா விட்டு பையனை, நம்ம ஜெயா விட்டு பையனை.
வராது.
என்னதான் பேசுவாப்பா?
அதுக்கு நம்ம ஊர் ஆளு உடம்பையா இங்கத்தி ஆளு
அவளை மனசனா ரெண்டே ரெண்டு வார்த்தை இங்கிலீஷ் நான் கத்து தரேன்.
என்னடா ரெண்டே வார்த்தை தெரியும்.
நான் ஓடி நடப்பேன்.
அதில் போய் தான் பேசணும்.
அவனை நீயே மாலை போயிடுது.
எல்லாம் உலகம் பேசுற பழக்கது. ஐயா, அவளை பார்த்த உடனே அவ என்ன கேட்டாலும் பரவாயில்ல.
இங்கே தான் சண்டை.
அதான் கேட்க தேவா.
எப்படியா பையா?
போன வாட்டி
ஏமா விட்டு வாடியம்மா, என்ன அப்படியே மடிக்க மடிக்காங்க அடிக்கிறா.
அது எங்கன்னா மாடு
உயரமா இருப்பானா?
ஏய்
யார பத்தி மாடு?
உன்னை சொல்லடா பாடு.
ஏய்
பாரு பாரு, அவளை பார்த்து ரெண்டே ரெண்டு வார்த்தை.
கோயில் நிலவன் கோயில் புள்ளிங்க நிலவன்
என்ன வார்த்தை?
எஸ்.
எஸ் எஸ் நோண்டா
அவ என்ன கேட்டாலும் பரவாயில்ல.
என்ன கேட்டாலும் என்ன கேட்டாலும் செருப்பால அடிச்ச கூட
எஸ். அழகா நில்லு பச்சு. அட செருப்பால போக வேண்டியதுதான். என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு தேவை முத்தம்.
ஒரே ஒரு மட்டம்.
உங்களுக்கு பாடு என்னவோ நல்லா அழகா நில்லு.
சீக்கிரம்.
Yes yes.
No
S.
no
மறக்க கூடாது.
no yes no yes no. என்ன முதல்ல சொன்னான்?
எஸ் தான்
Yes no yes no yes இல்லைனா நோ எஸ் இல்லைனா no
எப்படியா பையன் பார். அவ கேட்க சொல்லத்தான் சொல்லணும். Yes no yes no.
yes no yes no no போ.
பாடு வேலைக்கு ஆக மாட்டான்னு நினைக்கிறேன் நான். ஊர்வசி, இந்த இடத்துல நீ தப்பிக்க வேண்டும் என்றா நான் சொல்ற மாதிரி அவனை கேட்டா போதும்.
ஏய் எப்படா சொல்ற எஸ் நோவா?
வாயால சொல்ல சுத்தால கேட்பான்.
அப்பெல்லாம் நான் போய் பசங்க.
அவ கேட்க சொல்லும், கெட்டதெல்லாம் போட பாடு.
வந்துட்டாடே, வந்துட்டாடே.
இப்போ அடிச்சு வாங்கின வந்து அவங்களாம் தெரியும். அந்த இவன் யாருன்னு தெரியும்,
ஏங்க
ஓ,
இங்கேயும் தெரியும்.
அடிச்சுங்க. ஏங்க
வெள்ள உழுவ, வெள்ள உழுவ.
ஏங்க
எனக்கு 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 எனக்கு
பாடு அது இப்ப பாடிக்கா போக. அவ கேட்டா தான் சொல்லுவேன். அழகா என்ன போடு.
வயசாருங்க. ஹைட்டாகிறேன்னா இவன் அமெரிக்கெல்லாம்
ஏங்க அழகா உன்னை நல்லா எதிர்பார்க்கிறேன். ஏங்க
எங்க
ஆடு சிலைக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஏங்க நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, அம்மானா பெரிய பெரிய நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே,
எங்க அவர் அழகாவே இல்லைங்க. நீங்க இவ்வளவு அழகா இருக்கீங்களே.
நீங்க என்ன ஆம்பளையா?
ஏங்க நீங்க இவ்வளவு அழகா இருக்கீங்களே, நீங்க என்ன ஆம்பளையா?
நோ.
அடுத்த கேள்வி, அப்படின்னா நீங்க என்ன பொட்டியா?
ஏங்க அப்படின்னா நீங்க பொட்டையா?
எஸ்.
அமெரிக்காக்காரன்
அவரு கத்து கொடுத்த பாடமா இது?
அடுத்த வார்த்தை, அடுத்த கேள்வி, உங்க அம்மா உன்னை ஒருத்தவனுக்கு தான் பெத்தாளா?
அவர் அதான் ஒத்துக்கிறாரு.
ஏங்க உங்க அம்மா உன்னை ஒருத்தருக்கு தான் பெத்தாங்களா?
No.
நானும் வாங்கின இங்கிலீஷ் சூப்பரா கத்துக்கிற. அப்படின்னா நீங்க திராசா?
ஏங்க அப்படியே கிளாஸா?
Yes, yes, yes. Yeah, oh.
மாடு இதுக்கப்புறம் நிக்காது.
முடியாது முடியாது.
சரி, உன்னை வீடு
அட பாவி, ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன்.
வேதனையால் வாடுகிறேன் போ போ போ, வேதனையால் வாடுகிறேன் போ போ போ.
ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல்
வேதனையால் வாடுகிறேன் போ போ போ.
விதியே உன் கை நீட்டி அழைக்கிறேன்.
ஹலோ ஹலோ
விதியே உன் கை
போடுறா போடுறா உங்களை போடுறா போடுறா. நானா சவுண்ட் கேட்க அண்ணா அண்ணா.
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடிவார், அழகென்ற பணம் வாங்க யார் கூடுகின்றார், யார் கூடிவார்?
ஏய்
வேதனையால் பாடுகிறேன் போ.
மயிலே உன்னால்
இளம்பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்? எரிகின்ற நெஞ்சத்தை யார் தீர்த்துவார்? வேதனையால் பாடுகிறேன் போ போ போ.
எத்தனை நாள் காத்திருக்கேன் உன் மெத்த சுவை நானாக கண்ணியம் கண்ணிய தட்டி கொண்டு அடித்து
அவர் சொன்னால் முடியாது.
நீயாக வருவாய்
என் இச்சைக்கு வா என்றே
ஒரு நாள் நடக்காது.
பாடு.
என்ன
ஆடா தாடி ஆடுகிற பாடு.
இறந்து தூக்குறா.
எங்க போய் வரச்சேட்டா நக்கிலி புத்தூர்.
எங்க போயிடா? ஐயோ, என்ன ஒரு
நக்கிலி ரேணிகுண்டா பக்கத்துல இல்ல நக்கிலி புத்தூர்.
ஏடா, இதுவரை அந்த ஊர் பேரை கேள்விப்பட்டது கிடையாது. அது நக்கிலி புத்தூர்டா, நகரி புத்தூர்.
அந்த நக்கிலி புத்தூர் தான் போய் வரேன்.
நான் கை கால் ஒன்றா தான் கட்டு கட்ட போவாங்க. நகரி புத்தூர் போன
கண்ணை கலக்குது. நான் பேர் சொல்லக்கூடாது. ஐயோ அம்மா, பஸ்ஸில் ஏறி போகிற மாதிரி உள்ள போன பார்த்தா சொல்றாங்க. கை கால் ஒன்றா தான் நக்கிலி புத்தூர்ல கட்டி போடுவாங்களாம்.
நீ போன
சும்மா பணம் சொல்ல போறேன், சும்மா வருவேனா? கண்ணுல பிளாட்டு வச்சாந்துக்கிறேன்.
கண்ணுல பிளாட் வச்சுக்கிறியா? ஏய், எலும்பு ஒன்று வச்சா ரெண்டும் ஒன்று சேர்ந்து பிளேட் வைப்பாங்க.
ஜாஸ்தி அடிச்சம் பாரு.
அது நான் காட்டுது
அழகாம நாங்க போன பார்த்தா தெரிஞ்சு ஜாட்டி இப்படி அடிச்சம் பாரு.
என்ன தெரியும்?
ஜாட்டி மூணு பட்டுக்குது. பட்ட ஒண்ணு வெள்ளை பாப்பாவும் கருப்பு பாப்பாவும் சண்டை போட்டு போச்சு.
வெள்ளை பாப்பாவும் கரு பாப்பாவும்
அந்த ரெண்டு பாப்பாவும் ஒன்னா கூடணும்னு இந்த மாதிரி முக்கெல்லாம் வெளியே வந்துடும் நினைக்கிறேன்.
ஒன்று சேர்வதற்கு
நான் டாக்டரை போய் பார்த்தேன். ஏறி படுற மாதிரி பெட்ல கண்ணை குத்தி கலக்கி விட்டுக்கிறான். டாக்டர் பத்திய வச்சுக்கிறாருங்க.
உடனே பத்தி மச்ச பத்தி சாப்பாடு என்ன பத்தியா
போய் எல்லாம் சாப்பிட வேணான்ட்டு
போய் சரியா சாப்பிடக்கூடாது இல்லையா?
3 கிலோ எடுத்தாந்தாங்க. நம்ம சாப்பிட்டு முடிகிற வரைக்கும் வந்துருக்குங்க உங்களுக்கு.
சாப்பிட்டு முடிக்கிற கேட்டுக்கிறேன் பரவாயில்ல. என்ன பத்தி வச்சது? 3 கிலோ சாப்பிடுறா.
போய் எல்லாம் சாப்பிட சூத்த காலி போட்டுடுமா?
நீங்க சூட்டா சாப்பிடணும்.
ஐயோ, உண்டை உண்டிய பூட்டி உனக்கு அதெல்லாம் கிடையாது.
என்ன உருளைக்கிழங்கு கொஞ்சம்
அது ஒண்ணுக்கே வராதுடா பாடி.
இப்ப என்னதான் பத்தி சாப்பாடு உனக்கு மட்டும்?
எனக்கு மட்டும் போற ஊரெல்லாம் தம்மா உண்டு.
துட்டு
2 கிலோ ஆட்டுக்கறி சாப்பிட்டு சொல்லிக்கிறாரு. அது என்ன விலை இருந்தாலும் பரவாயில்ல, வேற யாருன்னா தொட்ட கண்ணு கூடாதான்.
2 கிலோ ஆட்டுக்கறி
என்ன மட்டும் சாப்பிட சொல்லிக்கிறாரு.
1 கிலோ என்ன விலை விக்குது?
வெயில பிரிக்கணும்.
தயிர் தயிர் அந்த தயிரை நானே பிரிக்கிறேன்.
எம்பிஎஸ்.
ஏய், காரணம் தயிரை பிரிக்கிற மாதிரி ஏய், கிடைக்காத பொருள் இந்த உலகத்திலே யாருக்குமே கிடைக்க போய் வா. அந்த கர்ப்ப சொல்றேன்.
சாமி.
ஏய் வாடா, ஏய் இங்க வாடா.
அம்மால மாடு கூட மாட்டிக்கலாம். இந்த பாடு மாட்டா. போடு போடு கம்மியா போடு போடு அம்மா. போடு போடு. வாரம் உம்மால பாத்து
உனக்கு.
போடு போடு. எப்படியா பையனை போடு போடு.
அடுத்து ஒரு 50 அடி கூட அடிக்கிறீங்க.
வானா வானான்னு சொல்றேன் கேட்டியாடா?
அடுத்த ஒரு 50 அடி அடிக்கிறீங்க.
வானா அவன் தான் வருவான்.
வலிக்குதுப்பா வலிக்குதுப்பா.
போடுறா பாரு போடுறான்.
வலிக்குதுப்பா.
துட்டுப்பா பணம் டப்பு சும்மா வருமா? டப்புமா கண்ண டப்பு.
எவ்வளவுதான் கண்ணை கழுவிட்டு இருக்கிறான். போடு போடு.
அட பாவி,
சத்தியமா நாங்க ஒண்ணும் செய்யல. சுத்தம் போய் கூட செக் பண்ணி பாரு. நான் ஒண்ணுமே பண்ணல.
அந்த வேலை செய்யறவங்களா நான்?
செய்யாத முன்ன ஒரு ஆட்சி ஆகும். ஆனா
பயிருக்கு வேலை எதுக்குடா போடுறோம்?
எழுதுற மச்சான் போடுறோம். கேக்குற சொல்லுங்க. மூஞ்சில பாப்பா.
பயிருக்கு ஏன் வேலி போடுறாங்க?
பாதுகாப்பு
ஆடு மாடுகள் மேய்ந்து விடுமே, அதற்காகத்தான் அப்பா.
பாதுகாப்புக்காக.
பாதுகாக்க வேண்டிய நீயே அவளை கெடுக்க துணிந்து விட்டாயே.
என்ன என்ன ஐயா அத்தனை நாளா பாதுகாக்கிறேன். ஒரு நாள் சாப்பிட்டா என்ன? இந்த பையனை சொல்லிட்டார் அசிங்கமா.
எப்பொழுது தந்தை மரத்தை உன்னுடைய சூழ்நிலையை மரத்தை இந்த ஊர்வசியை கண்ணாக பாவிக்க வேண்டிய நீ தங்கியாக பாவிக்க வேண்டியவளை தாரமாக இழுத்து விட்டாய். ஆகிடா இன்று முதல் உனக்கு தேவலோகத்தில் இடமில்லை.
எனக்கு இல்லையா?
நீ எனக்கு வளர்ப்பு மகனல்லை. இப்பொழுது உனக்கு சாபத்தை கொடுக்கப் போகிறேன்.
எனக்கு சாபமா?
தேவலோகத்தை விடுத்து பூலோகத்திலே மாநில பெண்ணின் வயிற்றிலே மகனாக பிறந்து பல துன்பங்கள் இன்பங்களை கொட்டி மீண்டும் தேவலோகம் கொடுத்தேன்.
அப்பா
நியாயமாக நீ பெற்றெடுத்த மகனாக இருந்தா இப்பேற்பட்ட சாபத்தை கொடுத்திருப்பீங்களா?
யாராக இருந்தாலும் சரி, என்னுடைய மகனாக இருந்தாலும் சரி, மற்றவனாக இருந்தாலும் சரி, செய்த தவறுக்கு தண்டனை அனுபவிக்க தீர வேண்டும்.
உண்மையாக போது நிறுத்துக்கலையா? கண்ணால் பார்ப்பதும் போய், காதால் கேட்பதும் போய்.
நீரை விசாரிப்பது காரணம் யார்?
இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? அந்த பூர்வசி தான். பயத்தில் உரைத்துக்கிறேன், அந்த ஊர்வசி தான்.
ஊர்வசி. ஏய் ஊர்வசி,
என்றுமே இல்லாமல் அவ கழுத்துல பாருங்க, அம்மன் கரத்தில் இருக்கக்கூடிய மகிமை வாய்ந்த மரகத மாலை.
இந்த மரகத மாலை உன் கழுத்திற்கு எப்படி வந்தது?
ஒரு முத்தம் காய்ச்சல கொடுத்தா
தெரியாதா? இந்த மரகத மாலை அவர் கழுத்தில் எப்படி வந்தது சொல்ல.
நான் சொல்றேன் கோபாலு.
யார்?
வாழையூர் கோபால் ஞாபகம் வந்துச்சு.
வர்றா இருக்கிறாரா?
சிரிக்கிறப்ப சிரிக்கிறப்ப சிரிக்கிறப்ப.
டேய், அவளையா பாக்குறேன். அந்த மரகத மாலை எப்படி வந்தது?
இந்த பாரிஜாத மலர்களுக்கு நீர் ஊட்ட சொன்னார்.
ஆமா, சரி,
அழகாக நீர் ஊற்றினார். நமக்கு உரிய பாரிஜாத மலர்கள் அழகாக பூத்து குலுங்கியது.
பாரிஜாத மலர் துடுக்கியது.
உங்கள் பேச்சை மீறி பூலோகம் சென்றார்.
வெற்றி
வாழென்று கிடந்த அம்மன் ஆலயத்தை சுத்தம் செய்து உங்களுக்கு சேர வேண்டிய பாரிஜாத மலரை பறித்து மாலையாக கொடுத்து அந்த அம்மனுக்கு சுட்டி
அவரில்லை பறித்து தொடுத்து பூர்வதி
சுத்தினா கூட பரவாயில்லைங்க. உங்க அனுமதியின்றி அந்த பாரிஜாத மலரை பறிக்கலாமா? மனமகிழ்ந்த அம்மனோ அந்த மரகத மாலையை ஊர்வசிக்கு பரிசா கொடுத்தார்.
பரிசாக கொடுத்திருக்கிறார்.
தாங்க காட்டும் துணிலாம் அவுத்து போட்டு ஓடியாரானா சத்தியமா
ஒரு பெண்ணை தானாக அவுக்க மாட்டா அவன் பைத்தியமா?
உன்னை துண்ணா மாதிரி என் வாய்
என்ன துண்டுட்டா அப்புறம் என்ன பண்ண போறீங்க?
துண்ணு போய்க்குது.
பூர்வத்தை பூலோக மக்கள் அம்மனுடைய ஆலயத்தை சுத்தப்படுத்துவது கிடையாது, தீப ஆராதனை செய்வது கிடையாது.
உண்மை உண்மை உண்மை
நீ செய்தது உண்மை, நீ சுத்தம் பண்ணது உண்மை.
உண்மை உண்மை
என் அனுமதி இன்றி மலரை பறித்தது மாபெரும்
உண்மை உண்மை. கொஞ்சம் பட்டுச்சு.
தேவர்களுக்கும் எனக்கும் உரிய மலரை நீயாக பறிக்கலாமா? ஆரம்பக துடுக்கலாமா? அம்மனுக்கு அறிவிக்கலாமா? எப்பொழுது என்னுடைய அனுமதி இல்லாமல் அம்மனுக்கு மலர் மாலை சூட்டியது தவறு என்று சொல்லவில்லை. என் உத்தரவில்லாமல் சூட்டியதுதான் தவறு.
பாத்தியா?
ஆகினாலே நீ என் தேவலோகத்தை விடுத்து பூலோகம் சென்று மானிட பெண்ணின் வயிற்றில மகளாக பிறந்து பல இன்பம் துன்பங்களை அனுபவித்து மீண்டும் இந்த தேவலோகம் வர வேண்டும்.
சுவாமி,
கொடுத்தேன்.
ஐயா, என் கூட வந்தவங்களாம் போயிட்டாங்க, நான் இருக்கவா போவான்?
உனக்கு தான் நான் சாபத்தை கொடுக்க போகிறேன். மாதவி, இருவருமே பூலோகம் செல்லுகிறார்கள்.
ஓ, எந்த பஸ்ல போறாங்க?
சாபத்தை பெற்று போகிறார்கள்.
சாபம் பெற்று
ஆகினால் நீ பூலோகத்திலே ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் நீ இரண்டாம் நாட்களாக பிறந்து அழைத்து தவியாக தவிக்க வேண்டும். கொடுத்தேன்.
இரண்டாம் கட்டனாக பிறக்கும் பொழுது சந்திக்க வேண்டியது முதல் உண்மைதான்.